வணக்கம் மக்களே, இன்னைக்கு கிருத்திகை வடபழனி ஆண்டவர் திருக்கோவில் தரிசனம். நல்ல ரஷ் இன்னைக்கு. க்யூ வெளியிலேருந்து நிற்கிது, ரொம்ப கூட்டம். விஐபிஸ் எல்லாம் அப்படியே உள்ள சைடு வழியாக விடுறாங்க. அருள்மிகு வடபழனி ஆண்டவர் முன் தோற்றம், கோபுர தரிசனம். வெளியில் வந்தானா ஒரு பொம்மை, இந்த மிட்டாயெல்லாம் பண்ணுற பொம்மை. அப்புறம் திருக்கோவில் குளம், தெப்பக்குளம், நிறைய வாத்தெல்லாம் இருக்குது உள்ள. கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. தரிசனம் முடித்து முருகாசரணம் வெளியில் வந்தாச்சு. க்யூ நிற்கிறாங்க பாருங்கள், வெளியிலேருந்தே க்யூ நிற்கிறாங்க. ஸ்ரீதேவி பூதேவி சமேத அருள்மிகு ஆதிமூல பெருமாள் திருக்கோயில் பக்கத்திலேயே இருக்கார் பெருமாள் கோயில். வடபழனி கோயில் வாசல் பக்கத்திலேயே, அங்கேயும் தரிசனம் பண்ணியாச்சு. இங்கே ரஷ்ஷே இல்லை, ஒரு 3-4 பேர் தான் இருந்தாங்க. இங்கேருந்து வடபழனி ஆண்டவர் பக்கத்தில் கோபுரம் தெரியுது. இங்கேயும் தரிசனம் முடிச்சிட்டோம். அடுத்தது சிவன் கோயில் போனோம். சாந்த நாயகி சமேத வெங்கடேஸ்வரர் திருக்கோயில் வடபழனிலேயே இருக்காங்க. வடபழனியிலேயே இந்த கோவில் ரொம்ப பழமையான கோவில். அங்கேயும் சிவனை நல்லா தரிசனம் பண்ணோம்.